85 செகண்ட், அதாவது உலக பேரழிவுக்கு வெறும் 85 செகண்ட் இருக்குது. 85 seconds to midnight உலக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அதாவது உலகத்தின் பேரழிவுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு இடத்துல இருக்கிற மட்டும். சரி, இந்த நேரத்தில் ஏன் இதை சொல்கிறேன், இரவு நேரத்தில் ஏனப்பா இதை சொல்கிறேன் நீங்கள் யோசிப்பீங்க. நான் சொல்ல வந்த விஷயம் அது இல்லை. உலகம் பேரழிவை நோக்கி போய் கொண்டிருக்கு. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்கள் எல்லாம் வெளியில் வந்திருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இந்த உலகை ஆள்பவர்கள் எப்பேற்பட்ட படுகேவலமானவர்கள்ன்றது அது எனக்கு முதல்ல தெரியும், உங்களுக்கும் பலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை பற்றி இப்போ பேசி பிரயோசனம் இல்லை. அதை பற்றி என்ன இப்போ ஒன்றும் புதுசாக இல்லை, எல்லாமே படுகட்டவங்க. அவங்கள பற்றி என்னதுக்கு, அவங்கள பற்றி பேசி என்னதுக்கு அவங்களுக்கு விளம்பரம் கொடுப்பான். ஸோ இன்றைக்கு நான் சொல்ல வந்தது அதை இல்லை நண்பர்களே. சீக்ரோனிசிட்டி என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள். எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்கள் தற்செயலானதா அல்லது இதுக்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கா? கோ இன்சிடென்ட்ஸ் என்று சொல்வார்கள். இப்போ கோ இன்சிடென்ட் அது சும்மா தற்செயலாக சந்திச்சேன், தற்செயலாக அப்படி ஒரு நடந்துட்டுன்னு சொல்வார்கள். ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியம் இருக்கான்றதை இந்த வீடியோவில் லைட்டாக விளங்கப்படுத்த பார்க்குறேன். என்ன சொல்லுவாங்க, வூல்ஃப் கேங் போலி என்று ஒரு பெரிய விஞ்ஞானி, ஒரு பிசிசிஸ்ட் இருந்தார். அவருடைய கட்டுரைகளை ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டைனே படிச்சுட்டு வியந்திருக்கிறார். அந்தளவு ஒரு இளம் வயதில் ஒரு பெரிய மாமேதை, கணித மேதை ராமானுஜர்னு சொல்வார். அதே போன்ற ஒரு திறமையானவர் தான் இந்த வூல்ஃப் கேங் போலி. ஏன் இவரை பற்றி இப்போ நான் சொல்கிறேன் என்றால், அவர் எங்கே போனாலுமே ஒரு விபத்து நடக்கும். அவர் எங்கே ஒரு ஆய்வுக்கூடத்துக்குள்ளே போனார் என்றால் அந்த ஆய்வுக்கூடத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முக்கியமான உபகரணம் உடையும், ஏதாவது ஒரு பேரழிவு கொண்டு வரும், ஏதாவது ஒரு விபத்து நடக்கும். அப்படி ஒரு ரெப்புடேஷன் அவருக்கு வந்துட்டுது. அதாவது அவரிடம் இருக்கிற ஒரு சக்தியோ ஒரு அனுமாசிய சக்தியோ தெரியல, அவர் எங்கே போனாலுமே ஏதாவது ஒரு விபத்துகள் நடக்கும். 137 என்ற நம்பர் வந்து இந்த பிசிஸ்ட் இவங்களோட சயின்ஸில் வந்து ஒரு முக்கியமான நம்பர். அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையுமே நம்பர்களுக்குள்ள அடக்கலாம். அந்த நம்பரில் 137 என்ற நம்பரை முதன் முதலாக சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்தது இந்த வூல்ஃப் கேங் போலி. அப்படி இருக்கிற அவருக்கு இள வயதில் வந்து சரியான பிரச்சனைகள், இவ்வளவு கண்டுபிடிப்புகளை அவர் கண்டுபிடிச்சாலும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, மனைவியோட பிரச்சனை, ஒரே தண்ணி அடி குடி அப்படின்ட்டு வுல்ஃப்கேங் போலின்ற அந்த ஒரு 30-35 வயதுகளில் அவர் மிகவும் ஒரு கீழ்நிலைக்கு போய் கொண்டிருந்தார். அப்போ அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள யாரை சந்திச்சாருன்னா, உங்களுக்கே தெரியும், எனக்கு மிகவும் பிடிச்ச கால் ஜுங் அவரை சந்திச்சார். அவர் ஒரு சைக்காட்ரிஸ்ட், ஒரு பெரிய ஆன்மீகமான தத்துவ மேதை, ஆத்மாக்களோட உறவாடுறவர். அவரை சந்தித்து எனக்கு ஏன் இப்படி நடக்குது, என்னோட வாழ்க்கை இப்படி சோகமாக போய் கொண்டிருக்கேன் வுல்ஃப்கேங் போலி கால் ஜுங்கை சந்தித்து கேட்ட பொழுது கால் ஜுங் அவருக்கு ஒரு அறிவுரை கொடுத்தார். என்னென்றால், நீங்கள் எப்போவுமே உங்களோட வாழ்க்கையை வந்து வெறும் தியரி, வெறும் திங்கிங், அதாவது லாஜிக்கலாக அப்ரோச் பண்ணுற. உன் வாழ்க்கையில் மறுபக்கம் இருக்குது, அது ஃபீலிங்ஸ் சம்மந்தமான விஷயம், அதாவது உணர்வுகள் சம்மந்தமான விஷயம், கான்ஷியஸ்னஸ் சொல்வார்கள், அந்த உணர்வுகள் ஆத்மா சம்மந்தமான விஷயம். அது அந்த அந்த சைடுக்கு நீ போகணும். ஒரு மனிதன் வந்து இண்டிவிஜுவேஷன் என்று சொல்கிறது வந்து ஒரு பூரணத்துவம் அடைகிறது வந்து ரெண்டு பக்கமும் சமனாக இருக்கும்பொழுது தான் ஒரு மனிதன் வந்து பூரணத்துவம் அடைகிறான். நீ உன்னுடைய உணர்வுகளை அடக்கி அடக்கிட்டு வெறும் லாஜிக்கலாக சிந்திச்சபடியாக உன்னால் வாழ்க்கையில் நிம்மதியை கண்டுபிடிக்க முடியல. நீ உண்ட கனவுகளை என்னோட பகிர்ந்து கொள், அதாவது நீ காணும் கனவுகளை என்னோட பகிர்ந்து கொள் என்று, உண்ட நினைவு என்ன நினைக்கிறான்றதை பகிர்ந்து கொள் என்று வூல்ஃப்கேங் போலியும் கால் ஜுங்கும் ஒரு உடன்பாடு வந்தார்கள். அதற்கு பிறகு வூல்ஃப்கேங் போலி வந்து தன்னுடைய கனவுகள் எல்லாத்தையும் வந்து கால் ஜுங்கிட்ட சொல்ல, கால் ஜுங் அந்த கனவுகளுக்கு மீனிங்கள் கண்டுபிடிச்சு அதற்கு பிறகு வூல்ஃப்கேங் போலியின் வாழ்க்கை ஓரளவு சீராக வந்துச்சு. இப்படி இருக்க அவருடைய நான் நினைக்கிறேன் வூல்ஃப்கேங் போலியின் 50 வயதுகளில் அவருக்கு ஒரு நோய் ஒன்று வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறார். அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக அவர் அந்த இதில் இது அந்த கட்டிலில் வச்சு தள்ளி கொண்டு போயிருக்க அவர்கிட்ட ரூம், அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் அவர்கிட்ட ரூமுக்கு கொண்டு போயிருக்க அந்த ரூம் நம்பரை பார்க்குறார், 137. இந்த நம்பரை வச்சு தான் அவர் ஆராய்ச்சியை தன்னுடைய ஃபிசிக்ஸில் ஆராய்ச்சியை செய்து கொண்டிருந்தவர். அந்த நம்பர் 137 நம்பர் ஹாஸ்பிட்டல் ரூமுக்குள்ளே போகிறார். ரூமுக்குள்ளே போனோடனே அவருக்கு தெரியுது, நான் எதுக்கு விட தேடிக்கொண்டு இருந்தேனோ அந்த விட இங்கே வந்துட்டுது. அப்போ அவர் அங்கே இருந்த டாக்டர்ஸ் நர்ஸுக்கு சொன்னாராம், நான் இந்த ரூமை விட்டு இனி போக போகிறதில்லை, இதுதான் என்னுடைய நான் டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டேன். அதுக்கு பிறகு சில நாட்களில் அந்த ரூம்லேயே மரணிக்கிறார் வூல்ஃப்கேங் போலின்ற. இதுதான் வாழ்க்கை வரலாறு. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கணித மேதை, ஒரு பிசிசிஸ்ட், பிரபஞ்ச ரகசியங்கள், எலக்ட்ரான்ஸ், நியூட்ரான்ஸ் என்ற ரகசியங்களை கண்டுபிடிச்சவர். இது வந்து விஞ்ஞான சம்பந்தமானவர்களுக்கு புரியும். அப்போ இவருடைய வாழ்க்கையை வந்து ஓரளவு சீரமைச்சு கொடுத்த கால் குஸ்டாப் யங் என்ற ஒரு சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட், அவர் ஒரு பெரிய மேதை. அவர் என்ன சொல்றார் என்றால், வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள், சில சம்பவங்கள் நடக்குமே, காகம் கத்தினா அன்றைக்கு வீட்டில் பயணத்தால் ஆக்கள் வருவினம், நம்பர்கள், வீட்டு நம்பர்கள், கார் நம்பர்கள், இப்படியான விஷயங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் சம்பந்தம் இருக்குண்டு. நாங்கள் அதெல்லாம் முட்டாள்தனம் யோசிக்கிறது. அதாவது இதெல்லாம் நம்பரில் விஷயம் இல்லை, சாமியில் விஷயம் இல்லை, சாத்திரங்களில் விஷயம் இல்லை, சனி பேச்சில். ஆனால் 1900 ஆண்டுகளில் இது சம்பந்தமான, அதாவது விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் நெருங்கி வந்தது. மிகப்பெரிய தத்துவ மேதைகள் ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டைன் உட்பட கார்ல் ஜுங், சிக்மண்ட் ஃப்ராய்டு இப்படியானவர்கள், போஃப்கேங் போலி போன்ற மிகப்பெரிய அவர்களெல்லாம் அந்த உண்மையாக இப்போ நாங்கள் இருக்கிறதெல்லாம் அவர்கள் போட்ட எச்சத்தில் இவ்வளவு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சது. அவர்கள் வந்து அந்த விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் நெருங்கி கொண்டு வரைக்க, அதுக்கு பிறகு ரெண்டாவது உலக மகா யுத்தம் வந்து அதுக்கு பிறகு கோஆப்ரேட் இதை டேக் ஓவர் பண்ணி மெஞ்ஞானத்துக்கு விட கொடுத்துட்டு வெறும் விஞ்ஞானத்தை மட்டும் மக்கள்கிட்ட புகுத்தி வெறும் திங்கிங் டைப்பான மக்களை உருவாக்கி உணர்வுகளற்ற ஜனங்களாக மக்களை மாற்றினது தான் இந்த கோஆப்ரேட் செய்த வேலை. அப்போ இந்த கார்ல் குஸ்டாவ் ஜுங் சொல்கிறார் என்னென்றால், இந்த நம்பர்கள், இந்த காகம் கரைகிறது, இதுகள் எல்லாமே தொடர்பு இருக்குது. ஒருத்தருடைய வீட்டு நம்பர்ல இருந்து, கார் நம்பர்ல இருந்து, அவர் வாழ்க்கையில் சந்திக்க போகிற வாழ்க்கை துணையில இருந்து, சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாமே ஒரு விதமான காதலில் இருந்து சில சமிக்ஞைகள் உங்களுக்கு பிரபஞ்சம் தரும். நீங்கள் உங்களுக்கு சில அது புரியாது. நீங்கள் அதை ஓரம் கட்டிட்டு உங்களோட வாழ்க்கையில் பிஸியாக இருப்பீங்க. அந்த காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முதல் இதில் இந்த சமிக்ஞைகள் புரிகிற அளவுக்கு மக்களுக்கு ஓரளவு தெளிவு இருந்தது. இந்த கோஆப்ரேட் வந்து அந்த தெளிவை இல்லாமல் பண்ணிட்டு எங்கள் ஃபோனையும் டிக்டாக்கையும் டூம் ஸ்க்ரோலிங் அந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி தட்டி பார்த்து கொண்டு இருக்கல எங்களுக்கு பிரபஞ்சத்தை கவனிக்க தவறணும். உண்மையில் வந்து இப்போ பல விஞ்ஞானிகள், குவாண்டம் பிசிசிஸ்டாக இருந்து பல விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறார்கள் என்னன்னா, கான்ஷியஸ்னஸ், அதாவது உணர்வுகள் தான் இந்த உலகத்தை உருவாக்கி இருக்கின்றது. இப்போ பிரபஞ்சம் எப்படி உருவானதுன்னா, ஒரு முதல்ல உணர்வு, இந்த பிரபஞ்சத்துக்கே உயிர் இருக்கு, உணர்வு இருக்குன்னு சொல்கிறார்கள். எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை சம்பவங்களுக்கும் பின்னால் தொடர்புகள் இருக்குன்னு சொல்கிறார்கள். வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணியில இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு வித கனெக்ஷன் எல்லாமே இருக்குன்ற மாதிரி சொல்கிறார்கள். இது ஒரு ஆழமான சப்ஜெக்ட் நண்பர்களே. இதை பற்றி பேசினா எத்தனை பேர் கேட்பீங்களோ உங்களுக்கு தெரியல. ஆனால் கார்ல் குஸ்டாவ் ஜுங்க இதை வந்து படிங்க. அவருடைய வாழ்க்கையில கூட அப்படியான நிறைய கோஇன்சிடென்ஸ் இல்லை, சீக்ரோனசிட்டி. அவருடைய கருத்துப்படி இது தற்செயலான விஷயங்கள் இல்லை, இதுக்கு பின்னால் ஒரு பேட்டர்ன் இருக்கு, ஒரு பிரபஞ்சம் உன்னோட தொடர்பு கொள்கிற விஷயம் வந்து கார்ல் குஸ்டாவ் ஜுங் சொல்றாரு. என்னென்றால் அவருடைய வாழ்க்கையிலே பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது கத்தி உடைகிறது, கத்தி, அதாவது கத்தி வீட்டில் இருக்கிற கத்தி தன்னாலே உடைந்த சம்பவங்கள், பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பெரிய சத்தம் கேட்பது, இப்படியான விஷயங்கள் வந்து கார்ல் குஸ்டாவ் ஜுங்குண்ட வாழ்க்கையில கூட நடந்திருக்கு. அதற்கு ஆதாரமாக சிக்மண்ட் ஃப்ராய்டே ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டிருக்கே பக்கத்து ஒரு அனுமாசிய சக்தின்னு சொல்லுவார்களே, பக்கத்தில் இருக்க அறையிலிருந்து பட்டார் ரெண்டு வடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். போய் பார்த்தால் அலுமாரி உடைந்திருக்கும், காரணம் இல்லாமல் உடைஞ்சிருக்கும். அப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு. கார்ல் குஸ்டாவ் ஜுங் வந்து சுவிட்சர்லாந்து இருந்தவர். அவர் எப்பவுமே ஒரு ஏரிக்கரைக்கு பக்கத்தில் அவற்றை விட அந்த ஏரிக்கரையில் ஒரு கதிரையிலிருந்து சிந்தனைகள் செய்வார். அவர் இறக்கைக்கு 85 வயது நினைக்கிறேன். வந்து கிரிமினல் எல்லாம் முடிஞ்ச பிறகு பிபிசி டாக்குமெண்ட்ரியாக அவருடைய வீட்டை டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கு போயிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு வருட நினைவு நினைக்கிறேன். அந்த கால் குஸ்டாவ் ஜுங்கோட வீட்டை படங்கள் வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு அந்த காலத்தில் நினைக்கிறேன் 70, 70ஆம் ஆண்டுகள் எடுத்துக்கொண்டு அவர் கடைசி காலங்களில் வந்து இருக்கிற கதிரை, அந்த ஏரிக்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற கதிரையை வீடியோ எடுக்க வந்திருக்கிற சமயத்தில் அவர் எப்பவுமே ஒரு மரத்தை பார்ப்பார். அப்போ அந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற சமயத்தில் மின்னல், ஒரு மழை, அந்த டைமில் மழையே குறைவு, அந்த மழை இதில் மின்னல் ஒன்று வந்து அவர் வழக்கமாக பார்க்குற அந்த மரத்தின் மீது விழுந்து, அதாவது சுவிட்சர்லாண்டில் அந்த மரத்தின் மீது மின்னல் இடி விழுந்து அந்த மரத்தை எரித்தது. இதுக்கு ஒரு கண் முன்னால் ஒரு, அதாவது ஒரு இது கோயின்சிடென்ட்னு சொல்கிறதா இல்லை அது பிரபஞ்சம் உன்னோடு பேச நினைக்கிறதுன்னு சொல்கிறது? அதாவது இதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறார்கள் பிபிசி டாக்குமெண்ட்ரியாக. இது வந்து உண்மையிலேயே நடந்த விஷயம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மனிதர் கால் குஸ்டாவ் ஜுங், அந்த மக்களின் சிந்தனைகளே மாற்றின மனிதர் என்று சொல்லலாம். ஸோ உங்களோட வாழ்க்கையில் சில பேரை சந்திச்சிருப்பீங்க, சில அனுபவங்கள் வந்திருக்கும். இதுக்கெல்லாமே வந்து முன்னால், அதாவது பிரபஞ்சத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா, உணர்வுகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா என்ற விஷயங்கள் பார்ப்போம். வேறு வேறு வீடியோக்களில் உங்களை நேரம் இருந்தால் இதை பற்றி சம்மந்தமாக காய்க்கிறேன். உண்மையிலே நல்ல விஷயம் இது. வந்து நாங்கள் முட்டாள்தனம்னு நினைச்சு கொண்டிருந்த விஷயங்கள், இதெல்லாம் மூட நம்பிக்கை நினைச்சு கொண்டிருந்த விஷயங்களே விஷயங்கள் இருக்குது. கோவில்களில் கூட்டு பிரார்த்தனைகளில் என்னடா நீங்களே யோசிச்சு பாருங்க. நாங்கள் கோவில் கோபுரம் கட்டுற சமயத்தில் எஜிப்டில் பிரமிட் கட்டுறார்கள். சவுத் அமெரிக்கா பக்கங்களில் எல்லாம் இதே மாதிரி கோவில் கோபுரங்கள் மாதிரியே கூம்பு வடிவத்தில் பிரார்த்தனை தலங்கள் கட்டுறார்கள். அப்போ எப்படி இந்த உயரமான கூம்பு வடிவத்தில் கட்டுற அந்த எண்ணம் வந்து உலகத்தில் இருக்க அத்தனை மக்களுக்கும் போய் சேர்ந்தது? அப்போ உண்மையிலேயே எங்களோட மெமரியை வந்து ஆகாயத்தில் ஸ்டோர் பண்ணுறோமா? அப்போ கனவு காணும் பொழுது உண்மையிலேயே நாங்கள் எங்களை விட்டு வெளியில் போய் கனவு காண்றோமா? இப்படியான பல ஆராய்ச்சிகள் உண்மையிலேயே நடந்திருக்கு. ஆனால் இப்படியான விஷயங்களை வந்து எங்களுக்கு மக்களுக்கு கொண்டு வர இல்லை. பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்களை இந்த கோஆப்ரேட் மீடியா மக்களுக்கு கொண்டு வராது. ஒன்றுக்கு பிரயோசனம் இல்லாத விஷயங்கள், ஷிராந்தி ராஜபக்சவை இன்றைக்கு எஃப்சிஐடிக்கு போன விஷயம், இப்படியான விஷயங்களை தான் நாங்கள் விழுந்து விழுந்து பார்ப்போம். அதை விட வேறு வேறு விஷயங்கள்லாம் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கு. அதை பற்றி நாங்கள் கவனிப்பதே இல்லை நண்பர்களே. ஓகே, வேறு என்ன, எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.